நீங்கள் பார்க்குற இந்த ரோடு வந்து சரவணம்பட்டியிலேருந்து கீரநத்தம் IT park போகிற ரோடு. இந்த ரோட்டோட தற்போதைய நிலைமை வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிறத இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. மிக மோசமான மிக மோசமான அப்படின்னு சொல்கிறத விட மிக மிக மோசமான ஒரு சாலை வசதி தான் இப்போது இந்த கோயம்புத்தூரோட மிகப்பெரிய ஐடி பார்க்கான கீரநத்தம் தொழில் பூங்காவோட சாலை இந்த அளவுக்கு மோசமான நிலையில் இருக்குது. நம்ம வந்து இதில் வந்து சமீப காலத்தில் பார்த்தீங்க அப்படின்னா பல விபத்துகளை பார்த்துருக்கோம். முதல்ல இந்த சாலையில் வந்து பாருங்கள், எவ்வளோ பெரிய குழியாக இருக்குது. இந்த சாலையில் வந்து பயணம் செய்கிறதே வந்து ஒரு சவாலான விஷயமா இருக்குது ஒவ்வொரு நாளும். குறிப்பாக இதில் வந்து இரண்டு சக்கர வாகனங்களில் போகிற மக்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா உயிரை கையில் பிடிச்சிட்டு போகிற ஒரு சூழ்நிலை தான் இருக்குது. எங்கே பார்த்தாலும் குண்டும் குழியுமாக தான் இருக்குது. இப்போ பாருங்கள், அந்த இடத்துல இப்போ நீங்கள் வர இடத்துல பார்த்தீங்கன்னா ஆட்டோ போகிற இடத்துல அப்படியே மேலே மேடும் பள்ளமாக இருக்குது. இதுலெல்லாம் வந்து டூ வீலரில் போகிறது அப்படிங்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய சவாலான விஷயந்தான். இப்போ இதில் நமக்கு என்ன ஒரு வியப்பான விஷயமா இருக்குது அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, கோயம்புத்தூரோட இங்கேயும் குழி தான். கோயம்புத்தூரோட மிகப்பெரிய ஒரு ஐடி பூங்கா இருக்கிற கீரநத்தமுக்கு செய்கிற செல்கிற சாலை இவ்வளோ ஒரு மோசமான நிலையில் இருக்கிறது வந்து நம்மளுடைய அதிகாரிகளோட கண்ணுக்கெல்லாம் இது வரைக்கும் தெரியலையா, இல்லை இதை வந்து மெதுவாக நம்ம செய்யலாம் அப்படிங்கிற ஒரு மெத்தன போக்கா? இதுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு மூணு மாதத்துக்கு மேலேயாவே இதே ஒரு நிலைமையில தான் இருக்குது. சரி, நம்மளும் வந்து ஏதாவது ஒரு மனு கொடுப்போம் அப்படின்ட்டு பார்த்தோம். சரி, இது வந்து ட்ரைனேஜுக்கு, பாதாள சாக்கடைக்கு, அப்புறம் ஏதோ கேஸ் அந்த மாதிரியான பர்பஸ்க்காக தோண்டியிருக்காங்க அப்படின்ட்டு கேள்விப்பட்டதுனால சரி நம்ம கொஞ்சம் விட்டு பார்ப்போம், இது எவ்வளோ டைம் எடுத்து போடுறாங்களேன்னு பார்ப்போம் அப்படின்ட்டு நம்ம கிட்டத்தட்ட ஒரு மூணு மாதம் மூணு நாலு மாதமாகவே வெயிட் பண்ணோம். எதுவுமே வரல, எந்த ஒரு இதுக்கு வந்து எந்த ஒரு நடவடிக்கையுமே எடுக்கலை அப்படின்ட்டு இப்போ சமீபத்தில் வந்து அதுவும் வந்து கிட்டத்தட்ட ஒரு மூணு வாரத்துக்கு முன்னாடி வந்து நம்ம உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் போயிட்டு ஒரு அங்கே கூட ஒரு மனு கொடுத்துருக்கோம். நம்ம வெறும் மனு கொடுக்கல, நம்ம கைப்பட எழுதி இந்த சாலையுடைய அவலநிலையை காட்டுற மாதிரி ஒரு புகைப்படமும் எடுத்து நம்ம வந்து அங்கே அதிகாரிகளுக்கு வந்து கொடுத்துட்டு வந்தோம். பட் நம்ம மனு கொடுத்துட்டு வந்தோம், ஏதாவது நடவடிக்கை எடு எடுப்பாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் தான். இது வரைக்கும் வந்து இந்த சாலைக்கு வந்து எந்த ஒரு விடிவு காலமும் பிறக்கல, எந்த ஒரு நடவடிக்கையும் இல்லை. இன்னும் வந்து இந்த சாலை வந்து நாளுக்கு நாள் வந்து மோசமாயிட்டு தான் போகுது. சமீபத்தில் ஒரு ரெண்டு மூணு இருசக்கர வாகன விபத்துகளை நம்ம பா பார்த்தது வந்து நூலிலையில் வந்து உயிர் பிழைத்த சம்பவங்கள்லாம் இருக்குது. காரில் போகிறவங்க கூட எப்படியா ஒன்று சமாளித்து போயிடுறாங்க. டூ வீலரில் போகிறது வந்து மிக ஆபத்தான காரியமாக இருக்குது. இது நமக்கு வந்து இப்போ கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ஐயாயிரம் பேர் வேலை செய்கிற ஒரு IT park இருக்கிற கீரநத்தம் ஐடி பார்க்கு இருக்கிற ஏரியாவை இந்த அளவுக்கு ஒரு மோசமான நிலையில் இருக்குது அப்படின்ட்டு வந்து நம்ம பார்க்குறப்போ நம்ம எல்லாருமே சொல்கிறோம் வந்து கோயம்புத்தூர் வந்து தற்போது வந்து மிகப்பெரிய அளவில் வந்து க்ரோத் ஆகிட்டு இருக்கு. இன்னும் அடுத்த பத்து ஆண்டுகளில் வந்து coimbatore வந்து பெங்களூர் மாதிரியோ இல்லை சென்னை மாதிரியோ மாறிடும் அப்படின்ட்டு நம்ம பேசிட்டு வரோம். அதெல்லாம் பேசுறதுக்கு நமக்கு வந்து பெருமையாக தான் இருக்குது. coimbatore வாசிகளால் நமக்கு வந்து coimbatore வளர்றதை பார்க்குறது வந்து நமக்கு வந்து ஒரு மிகப்பெரிய மகிழ்ச்சிகரமான செய்தி தான். ஆனால் coimbatore ஐடி வளர்ச்சிக்கு மிக முக்கியமான ஒரு ஏரியாவாக இருக்கக்கூடிய கீரநத்தம் ஐடி பூங்கா இந்த அளவுக்கு இருக்கிறப்போ, நீங்கள் இந்த இருபத்தி ஐயாயிரம் பேர் வேலை செய்கிற இந்த ஐடி பூங்காவை சுற்றி இருக்கிற சாலை வசதிகளையே வந்து இந்த அளவுக்கு மிக மோசமாக வச்சுருக்கிறப்போ, நம்மளுடைய பிற்கால coimbatore க்கான வளர்ச்சி திட்டங்கள் அதோடைய வளர்ச்சி எந்த மாதிரி எதை நோக்கி போகும், எந்த அளவுக்கு அதிகாரிகள்லாம் வந்து அவ்வளோ ஒரு முக்கியத்துவம் கொடுத்து செய்வாங்க அப்படிங்கிறது நமக்கு வந்து ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. ஸோ அது நம்மளும் வந்து எப்படியெல்லாம் சொல்லணுமோ நம்ம மனு கொடுத்து பார்த்தாச்சு, சரி நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம் அப்படின்ட்டு இது பண்ணியாச்சு. பட் இந்த சாலை வந்து நாளுக்கு நாள் மிக மிக மோசமான சூழ்நிலையில் போயிட்டு இருக்குது. ஸோ நம்ம இனி அடுத்தது வந்து என்ன செய்கிறதுன்ட்டு தெரியல. உங்களுக்கு தெரிந்த அதிகாரிகள், உங்களுக்கு தெரிந்த நட்பு வட்டாரங்கள் யாராவது இந்த நிலைக்கு வந்து ஏதாவது ஒரு உதவி செய்ய முடியும், சரியான அதிகாரிகளுக்கு வந்து இந்த செய்தியை வந்து கொண்டு சேர்க்க முடியும் அப்படின்ட்டு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா தயவு செஞ்சு இந்த தகவலை வந்து அவங்களுக்கு தெரியப்படுத்துங்க. நம்ம வந்து இந்த ஐடி பார்க்குக்கு வர்ற ஏதாவது ஒரு ஒரு கஸ்டமர் வந்து இப்போ வெளிநாட்டிலேருந்து வர்ற கஸ்டமரை இந்த சாலையில் மட்டும் நீங்கள் சரவணம்பட்டியிலேருந்து கீரநத்தம் வர்ற சாலையில் ஒரே ஒரு தடவை நீங்கள் நம்ம வந்து ஏதாவது ஒரு கஸ்டமர் கூட்டிகிட்டு வந்துட்டோம்னா அதற்கு பிறகு எத்தனை கஸ்டமர் இந்த இங்கே இருக்கிற ஐடி நிறுவனங்களுக்கு ப்ராஜெக்ட் கொடுப்பாங்க அப்படிங்கிறது நமக்கு யூகிக்க முடியும். அந்த அளவுக்கு மிக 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 அவலமான நிலையில தான் இந்த சாலை தற்போது இருக்குது. ஆக நம்ம இந்த பதிவை போடுறதோட நோக்கமே என்ன அப்படின்னா, உங்களுக்கு தெரிந்த ஏதாவது ஒரு நட்பு வட்டத்தில் உங்களுடைய சர்க்கிளில் யாராவது இந்த தகவலை வந்து அதிகாரிகளுக்கு வந்து சரியான முறையில் எடுத்துகிட்டு போய் சொல்லுவாங்க அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா வந்து ஷேர் பண்ணுங்கள். நம்ம வந்து இது வந்து எல்லோரும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான் நம்ம வந்து இது செய்கிறோம். பட் அதே எண்ணத்தில் அதிகாரிகளும் வந்து நமக்கு உதவி செஞ்சு இந்த ஐடி பார்க்கிற கீரநத்தம் சாலை சீக்கிரமாக சரி செஞ்சு கொடுப்பாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் நம்ம வந்து இதை பதிவிடுறோம். உங்களால் முடிஞ்ச உதவிகளை தயவு செஞ்சு செய்யுங்க. நன்றி மக்களே.